வணக்கம். மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற திருவெம்பாவை பதினோராவது பாட்டு. மொய்யார் தடப்பொய்கை புக்கு முகேரன்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்வாடி ஐயா உன் வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போல் செய்யா வெந்நீராடி சிறுமருங்குள் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா. கையால விலக்கி விலக்கி பொய்கையில ஏரியில குளத்துல ஆத்துல கையால் குடைந்து குடைந்து மொய்யார் தட பொய்கை வண்டுகள் மொய்க்கிற பூக்களை உடைய பொய்கையில புக்கு முகேர் அண்ண அப்படியே குதிக்கிறோம். ஏன்னா மெல்லமா காலை வச்சோம்னா குளிர் அடிக்கும், டக்குன்னு பாஞ்சிடணும் சில விஷயங்கள்ல. அப்படி விடியற்காலை பயங்கரமா குளிர், டக்குன்னு குதிச்சிடணும் உள்ள. குளிரை பார்க்கக்கூடாது, பயப்படக்கூடாது. குளிருக்கு குளிர் விட்டு போயிருச்சாமாங்க, குளிர் விட்டுறணும். டக்குன்னு குதிச்சுட்டா விட்டுரும் குளிர். உன்னுடைய கழல்பாடி, உன்னுடைய பாதத்தினுடைய சிறப்பை, ஏன் பாதத்தினுடைய சிறப்பு? பாதத்தை தொட்டால் குனிவார்கள், பாதத்தை தொட்டால் பாதத்தை தொடுகிறவனும் குனிவான். அவர்களை மேலே தூக்குவதற்கு தொடப்படுகிறவர்களும் குனிவான். அதான் சிறப்பு. அதுல தொடப்படுகிறவன் குனிந்தே ஆக வேண்டும். ஐயா உன் வழியடியோம் வாழ்ந்தோம் கான், உன்னோட வழியில, நீ காட்டுகிற வழியில, உங்கள் அடியார்கள் காட்டுகிற வழியில வாழ்ந்தோம் கான். செய்யா ஆர் அழல் போல் செய்யா. செய்யான்னா சிகப்பானவன். செய்யாறு அப்படின்னா சிகப்பான ஆறு, செய்யாறு அப்படி இப்ப இருக்கான்னு தெரியாது. ஆர் அழல் போல் செந்தணல், நெருப்பு என்ன கலரு, அந்த கலர் சிவபெருமான். வெந்நீர் ஆடி, இந்த கான்ட்ராஸ்ட் பாருங்க. நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் கேட்டீங்கன்னா, ஒப்பனை கலைஞர்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, கான்ட்ராஸ்டா ட்ரெஸ் போடணுங்க. அம்மா பாருங்க, கண்ணே அப்படிதான், கண்ணு கலர் பாருங்க, கருப்பு நடுவுல கான்ட்ராஸ்டா வெள்ளை சுத்தி, வெள்ளையை சுத்தி கருப்பு. ஆமா, கருப்பு வெள்ளை, கண்ணு தான் கருப்பு வெள்ளை. ஆர் அழல் போல் செய்யா சிகப்பானவனே வெந்நீராடி, திருநீற்ற உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு ஆடுறவர். ஏன்னா ரொம்ப சிகப்பு, எல்லாத்துக்கும் பார்க்குறவங்களுக்கெல்லாம் திருஷ்டி பொறாமை ஆயிடும், அதுல திருஷ்டி ஆயிடும்னு சிவபெருமானுக்கு பயம் போல. அதனால உடம்பு முழுக்க வெந்நீர், கான்ட்ராஸ்ட், சிகப்புக்கு வெள்ளை, கருப்புக்கும் வெள்ளை. செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா. அழகான அகலமான கண்ணு, தடங்கன் என்ன, அது என்ன அர்த்தம்னா அகலமான கண்ணுன்னா கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் அப்படிம்பார் வள்ளுவர். அது என்னது கண்ணோட்டம்? கருணை. கண்ணு ஓடுறதில்லை, கண்ணு எல்லா பக்கமும் ஓடி பார்க்கணும். ஒரு பக்தர் வந்து கெஞ்சுகிற பொழுது உனக்கெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அவருடைய வேண்டுகோளை எல்லா வகையிலும் பரிசீலிப்பதற்கு கண்ணு எல்லா வகையிலையும் ஓடணும், எல்லா பக்கத்தையும் பார்க்கணும். ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து அருள் குறைச்சிடக்கூடாது, அருளை கருணையை. அதனாலதான் மையார் தடங்கண், தடங்கண் புதிய தடத்தை மக்களுக்கு தருவதற்கு அகலமான கண்ணுடைய பராசக்தி, அந்த பராசக்தியினுடைய மணவாளன் ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் நீ ஆட்கொள்வது, அதாவது நீ எங்க மேல கருணை காட்டுனா சும்மா இருக்க மாட்ட, சோதிப்ப. மதிப்பிற்குரிய மாபெரும் எழுத்தாளர் பாலகுமாரன் திரைப்படத்திலே வசனம் என்பதை அந்த துறையிலே சாதித்து காட்டியவர்கள் கொஞ்சம் பேர். அதுல எங்களுக்கு தெரிந்து மதிப்பிற்குரிய Elangovan, Sakthi T K Krishnasamy, R K Shanmugam, Arur Das, Jayakanthan, Kannadasan, Kalaignar Mu Karunanidhi, Balakumaran, Sujatha, Jeyamohan போன்றோரெல்லாம் வசனத்திலே மிகுந்த திரைப்பட வசனத்துறையிலே மிகுந்த ஆற்றலுடையவர்கள். பாலகுமாரன் ஒரு வசனம் எழுதியிருப்பார். நல்லவர்களை கடவுள் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். கெட்டவர்களுக்கு எல்லாம் கொடுப்பார், ஆனால் கைவிட்டுருவார். பாஷாங்கிற படத்துல அந்த மாதிரி ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் நீ ஆட்கொள்வாய். ஆட்கொள்றதுன்னா உன்னுடைய கண்காணிப்புல எங்களை கூப்பிட்டுக்குவ, அருள் செய்வாய், விளையாடுவாய், அதாவது சோதிப்பாய். இப்ப திருவிளையாடல்ங்கிறது என்ன? சோதனை தானே. அது என்ன கான்செப்ட்னா, பக்தர்கள் சிவபெருமானுடைய சோதனையினால மனம் தளர்ந்துடக்கூடாது. கடவுளே தினமும் உன்னை வந்து பார்க்கிறனே, உன்னை கும்பிடுறனே, எனக்கே இந்த சோதனை, எனக்கு வரலாமா? வரும். விதிப்படி நம்முடைய இழைக்கும் வினை வழியே நம்முடைய செயல்கள் படி. பக்தி என்பது நியாயத்தோடும் தர்மத்தோடும் சம்பந்தப்பட்டது. நான் பக்தி செஞ்சுட்டு நியாய தர்மப்படி நடக்கலைன்னா அதற்கான தண்டனை உண்டு. எனவே நீ ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில், நீ விளையாட்டு காட்டுறவன், விளையாடுறவன், உன்னுடைய விளையாட்டுக்கு ரூல்ஸ் கிடையாது. எல்லா விளையாட்டுக்கும் ரூல்ஸ் உண்டு, ஃபவுல் உண்டு, அவுட் உண்டு. ஆனா சிவபெருமான் விளையாடுற விளையாட்டுல ஃபவுலு அவுட்டு ரூல்ஸ் எல்லாம் அவர் பார்த்து பண்ணிக்கிறது. விளையாடுறவரே ரூல் சொல்ல முடியுமா? விளையாடுறவரே அவுட்டு கொடுக்க முடியுமா? ஆனா சிவபெருமான் விளையாடுற விளையாட்டுல அவரே நடுவர், அவரே விளையாட்டு வீரர், அவரே எதிரணி, எல்லாம் என்ன அவ்வளவு பவர்ஃபுல். ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். உய்வார்கள் உயர்ந்த மனிதர்கள் எந்த வழியில சென்று உயர்வடைந்தார்களோ அந்த வழியில நாங்களும் வர்றோம். அதுல எங்களுக்கு எங்களுடைய கர்வமும் அழுக்கும் ஒழிந்து போனது. உய்ந்து ஒழிந்தோம். ஒழிக்கிறது. சிலர் சில பிரதேசத்துல சில பகுதியில சமையல் அறையை ஒழிச்சிட்டு வரேம்பாங்க. அப்படின்னா ஒழுங்குபடுத்திட்டு வர்றேன்னு அர்த்தம். குறிப்பாக பிராமண சமூகத்திலே அப்படி பேசுவார்கள் என்று எங்களுக்கு ஒரு தகவல் இருக்கிறது. சமையலறையை ஒழுங்குபடுத்திட்டு வருவதற்கு அப்படி சொல்லுவார்கள். ஒழிக்கணும் அந்த அறையை அப்படிமா. அப்படி உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். எங்களை காப்பாற்று. எப்படி காப்பாற்று? எய்யாமல், எய்யாமல்னா அழிந்து போகாமல், அம்பு போல தூக்கி துரத்தப்படாமல். அம்பு துரத்துறது தான் அதனோட வேலை. அம்போட வேலை என்ன? துரத்துவது, இலக்கை துரத்துவது. அப்படி துரத்தி விட்டுறாத எங்களை. அம்ப ஒரு வில்லாளி துரத்துற மாதிரி எங்களை துரத்தாதே, துரத்தி விட்டுறாதே. அதுக்கப்புறம் அம்பு எங்கேயோ போயிடும், இலக்கை அடையும். அதுக்கப்புறம் வில்லாளி அடுத்த அம்பை எடுத்துருவார், இந்த அம்பை மறந்துடுவார், இந்த அம்பை விட்டுருவார். அந்த மாதிரி விட்டுறாத, கைவிட்டுறாத. எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். கூடவே இரு, காப்பாற்று. வாழ்க்கை வலிக்கிறது, நீதான் கால்பாலா டைக்ளோஃபனாக்கா சிவபெருமானே இருக்கணும் அப்படின்னு இந்த பாசுரம் சொல்லுகிறது. உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். உன்னுடைய காப்பு எங்களுக்கு தேவை. வாழ்க்கை எங்களுக்கு கையிலே காப்பு போடாமல் இருப்பதற்கு சிவபெருமானே நீதான் காப்பு செய்ய வேண்டும் என்று மாணிக்கவாசகர் கேட்கிறார். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.